Hey guys, welcome to my channel. ஐம்பத்தி எட்டு டேஷ் செம்ம க்ளீனாக இருக்குது, பார்க்க செம்ம ஒரு டீசன்ட் லுக் கொண்டு கொடுக்குதெல்லாம். ஐம்பத்தெட்டு டேஷ் செம்மையாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. உண்மையாகவே நல்ல நீட்டாக இருக்குது இந்த டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபின் ஐம்பத்தெட்டு டேஷ்ன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கேண்டி கேண்டியில் இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, வளமையாக சொல்கிறதா என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். கட்டாயம் இது உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ப்ரைஸ் அவ்வளோ பெரிய ப்ரைஸ் எல்லாம் சொல்லலை, கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கிறாங்க. வேனை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்க பாருங்கள், இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி. சீரியஸ்லி வேன் நல்ல கண்டிஷனில் வேன் விற்பனைக்காக நிற்கிது. வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்டையும் இப்படி வாகனங்கள் விற்பனைக்காக இருக்குது, அல்ல வாகனங்கள் விற்பனை செய்கிற கடை இருக்குது, அதில் இருக்க வாகனங்களை என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டு சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா டிரெக்டாக என்னோட நீங்கள் சேட் பண்ணலாம். சேட் பண்ணி உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களை நீங்கள் விற்றுக்கொள்ளலாம். ஒன்லி வாகனங்கள் விற்பனை செய்ய இருக்கிறவங்க மட்டும் என்ன கண்டாக்ட் பண்ணுங்கள். வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிற நீங்கள் என்ன கண்டாக்ட் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு இது ஒரு ப்ரொமோஷன் வீடியோ மாதிரி தான். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட வாகனங்களை என்னுடைய யூடியூப் மூலமும் அல்ல என்னுடைய டிக்டாக் பேஜ் மூலமும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ இந்த ஐம்பத்தெட்டு டேஷ் பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு நாங்கள் போகலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one zero two நூற்றி ரெண்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வேண்ட கரெக்டான model L H one zero two. எத்தனாம் ஆண்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்திருக்கிறாங்க. நைன்டீன் நைன்டி டூ இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு nineteen ninety six first registration செய்யப்பட்டது. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ எல் இதோட இன்ஜின் டைப் பார்த்தீங்கன்னா two L engine, dual A C வசதி இதில் இருக்குது, ஃபைவ் டோர் வசதி இதில் இருக்குது, அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இதில் இருக்குது. அப்புறம் ஒரிஜினல் பாடி, எந்த விதமான பார்ட்ஸும் மாற்றப்படாமல் ஒரிஜினல் பாடியோடு அப்படியே வேன் விற்பனைக்காக நிற்குது. சீரியஸ்லி எனக்கு இதில் அப்லோட் பண்ணும்போதே பார்க்க ஆசையாக இருந்தது இந்த வேனை. அவ்வளோ செம்ம க்ளீனாக செம்ம க்யூட்டாக ஒரு டீசன்ட் லுக்கோட வேன் நிற்கிது. சீரியஸ்லி அது ஃபோட்டோ கண்டு இல்லை, நேராக பார்க்கும்போதும் அதே ஃபீல் தான் உங்களுக்கு தரும். இது ஆட்டோ கியராக மேனுவலான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது மேனுவல் கியர் வசதி இருக்கக்கூடிய ஒரு வேன். டிவிடி மற்றும் டிவி ரிவர்ஸ் கேமரா வசதிகள் இருக்குது. பவர் மிரர்ஸ், பவர் ஷட்டர் இதில் வசதிகள் இருக்குது. இப்போ வரையும் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப் டு டேட் உங்களுக்கு கிளியராக இருக்குது. என்ன சொன்னால் நீங்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, இப்போ வரையும் ப்ரோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எஸ், அப் டு டேட். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செகண்ட் வரையும் இந்த வேனுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பர்ஃபெக்ட் கண்டிஷன் இருக்குது. நீங்கள் போய் வேனை பாருங்கள். இலங்கையில் கேண்டியில் இருக்குது. கேண்டிக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் நேராக போய் வேனை பார்க்கலாம். நான் ப்ரைஸ் சொன்ன பிறகு சீரியஸ்லி ப்ரைஸ் அவ்வளோ பெரிய ப்ரைஸ்ன்னு சொல்லல.
வேனை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிற ப்ரைஸ் கூடவா குறைவான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்த இந்த டொயோட்டா ஹயஸ் டால்ஃபின் ஐம்பத்தெட்டு டேஸுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதுனாயிரம், forty nine lakhs fifty thousand இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. உண்மையாக ஒரு வாகனம் இப்படி தான் ஐம்பத்தெட்டு டேஷ் எடுக்க போகிறீங்க, இந்த ப்ரைஸுக்கு எடுக்க போகிறீங்கன்னு வச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஓனர் நம்பர் தரேன், இந்த வேனை விற்பனை செய்கிற நம்பர் தரேன். நேரடியாக அவரை கண்டாக்ட் பண்ணி நீங்கள் ப்ரைஸை இன்னும் குறைச்சி கேட்டு அதில் நேராக போய் வேனை பார்த்து எதுவும் குறைகள் இருந்தால் அதை சொல்லி கூட நீங்கள் ப்ரைஸை குறைய கேட்டு எடுக்கலாம். நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதுனாயிரம். இதை பார்த்துட்டு என்ன ப்ரோ இந்த ப்ரைஸுக்கு இருக்குது, என்னட்ட இப்படி ஒரு வாகனம் விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னால், அப்படி யாரும் உங்கள்கிட்ட விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி ஒரு வாகனம் இதை விட நாற்பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதை விட உங்கள்கிட்ட குறைவாக இருக்குன்னு யாரும் நினச்சிங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ என்னட்ட இப்படி ஒரு வாகனம் விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோன் நம்பரை போட்டுருங்க. போட்டிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களை கண்டாக்ட் பண்ணி உங்கள்கிட்ட இருக்க வாகனத்தை விற்பனை செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அதிகமானவங்க கீழே கமெண்ட் பண்ணுவாங்க, ப்ரோ இதை விட சீப்பாக எடுக்கலாம் ப்ரோன்னு சொல்கிறவங்க. அப்படி உங்களோட வாகனங்கள் இருக்குதுன்னு சொன்னால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணி உங்களோட கண்டாக்ட் நம்பரையும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி வாகனங்கள் தேடி கொண்டிருக்கவங்களுக்கு சீரியஸ்லி ஒரு ஈஸியான மெத்தட்டாக இருக்கும். உங்களோட கண்டாக்ட் நம்பரை இதில் நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னு சொன்னால், உங்களுக்கு வேன் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் நம்பர் கேளுங்க. நான் இந்த வேனை விற்பனை செய்கிற இருக்கிட்ட கண்டாக்ட் நம்பர் தரேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இருக்கா லைக் பண்ணுங்கள்.